மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் எண்பத்தி ஏழாவதாக இருக்கிற ஒரு நல்ல தொடர் யாவரையும் மதித்து வாழ். பொதுவாக நமக்கு வேண்டியவர்களை, நமக்கு நன்மை செய்வர்களை நாம் மதித்து வாழ்வோம். ஆனால் அப்படி இல்லாதவர்களை மதித்து வாழ்கிற செயல்களை செய்வது இல்லை. ஒரு மனிதனையோ பொருளையோ போற்றி வாழ்வதற்கிறதே அதுதான் மதித்தல் என்பது. எல்லோரையும் போற்றி வாழ்வதுதான் மதித்தல் என்பது. மதிப்பது என்பது நற்பண்புகளில் ஒன்று என்பதை செலுத்துவோம். எனவே அன்பு செலுத்த வேண்டும், எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், ஆதரிக்க வேண்டும், அவர்களை அரவணைக்க வேண்டும். பிறரை மதிக்கிற பொழுது நாமும் மதிக்கப் பெறுகிறோம் என்கிற உணர்வு நாம் பெற்றுக்கொள்கிறோம். அனைவரையும் அனைத்தையும் மதிப்பதே சரியான அணுகுமுறையாகும். அதனால்தான் பாரதி எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று பேசுவார். எனவே எல்லோரையும் ஒன்றாக மதிப்பது, பேணுவது, அன்பு செய்வது என்பது மிகச்சிறந்த வாழ்க்கை முறை என்று பேசுகிறார். அதனால்தான் மகாகவி பாரதி காக்கை குருவி குருவி எங்கள் ஜாதி, காடும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று காக்கை குருவிகளை கூட தன் ஜாதியாக தன் மனித நிலையிலே வைத்து போற்றியவன் மகாகவி பாரதி என்று பார்க்கிறோம். ஒருவரை மதிக்கும் போது நல்லிணக்கமும் ஒற்றுமையும் நமக்குள் ஏற்படுகிறது, வேறுபாடு மறைகிறது. கூடும் அன்பினில் கும்பிடலே என்று பெரிய புராணம் பேசும். எனவே அத்தகைய பண்பு வேண்டும். ஒருவரை பார்க்கும்போது அவர்களை வணங்குவது என்பது அவர்களிடத்திலே கொள்கிற மிகச்சிறந்த அன்பு நிலையாகும். அதைத்தான் மிக கருமையாக பாரதி பேசுகிறான். எல்லோரையும் மதித்து வாழுங்கள், எல்லோரையும் மதித்து வாழ்கிற வாழ்க்கை தான் உயர்ந்த வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை என்று பாரதி பேசுகிறான். அதனாலே யாவரையும் மதித்து வாழ் என்பது எல்லோருக்கும் பெருமை தருகிற ஒரு அற்புதமான வாழ்க்கை அணுகுமுறை என்பதைத்தான் பாரதி அழுத்தமாக யாவரையும் மதித்து வாழ் என்று பேசுகிறான்.